விசையுறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. எத்திசையும் போற்றும் முத்தமிழ் அறிஞருக்கு நூற்றாண்டு விழா. எழுத்தாளர் அரங்கத்தை இன்றைக்கு விருத்தாச்சலம் கண்டு கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அறிஞர்களை கொண்டு வந்து உங்களுக்கு முன்னால் நிறுத்தி இருக்கிறார்கள் உங்கள் மண்ணின் மைந்தர்கள். நான் இப்படி யோசிக்கிறேன், இந்த மேடையை எங்களுக்கும் உங்களுக்கும் அளித்திருக்கக்கூடிய நம்முடைய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் திரு அர சங்கரபாணி அவர்கள், தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமை அருமை அண்ணன் சி வே கணேசன் அவர்கள், நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் அவர்கள், இவர்களெல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறார்கள், பொறுப்பில் இருக்கிறார்கள். நமக்கு இந்த மேடை வசப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களை எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கண்ணி இங்கே மிக அமைதியாக உட்கார்ந்திருக்கிறது. அவருக்கு பெயர் எழுத்தாளர் இமயம். இமயம் அவர்களை நான் இமயம் அளவிற்குத்தான் உயர்ந்து பார்க்கிறேன். மிக சாதாரணமான மனமும் மிக எளிமையான புத்தி கூர்மையும் கொண்டு பொதுமக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டே அவர்களுடைய எதிர்காலத்திற்கும் அவர்களுடைய வரலாற்றுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய தொடர்பை மிக துல்லியமாக எழுதத் தெரிந்த ஒரு எழுத்தாளர். இருபதாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிக முக்கியமான ஒரு எழுத்தாளன், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர், கனடாவிலே மிக உயர்ந்த விருதான இயல் விருதை பெற்றவர். நான் சென்ற முறை அவரை அமெரிக்காவில் சக்ரமெண்டோவில் தான் சந்தித்தேன். மிக உயர்ந்த இடத்திற்கு சென்று வந்தாலும் தன்னை கழகத்தோடும் கழக தோழமைகளோடும் கழக தலைமையோடும் இணைத்து கொண்டு அடிப்படை தொண்டனாக தன்னை முன்னிறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் இமயம் அவர்களுடைய அழைப்பின் பேரில் நாங்கள் எல்லோரும் இங்கே உங்கள் முன்னால் மேடையில் நிற்கிறோம். நான் நிரம்ப மரியாதை செய்யும் பெருந்தகை சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு தலைவர் கவிஞர் மனுஷ்யபுத்திரன், என் அற்புத தோழமை திரைப்பட இயக்குனர் கரு பழனியப்பன், என் ஆசிரியர் மேனாள் துணை வேந்தர் முனைவர் மா ராஜேந்திரன் அவர்கள் உள்ளிட்ட அவைக்கு பணிவன்பான வணக்கம். கலைஞர் அவர்களுடைய கவிதைகள் குறித்து இன்றைக்கு என்னை பேச பணித்திருக்கிறார்கள். அவர் கதை சொல்லுவார்னு பார்த்தோம், கடைசியா வேக வேகமா சொல்லி முடிச்சுட்டார்.
சரி, அடுத்த வந்த கரு பழனியப்பன் கொஞ்சம் திரைப்பட வசனங்களை எல்லாம் பேசுவார்னு பார்த்தோம். அவரும் சொல்லலை. அவர் போகும்போது நான் சொன்னேன், அவர் சொல் போகும்போது நான் சொன்னேன், நானும் கவிதைகள்லாம் சொல்ல போறதில்லை, நானும் பொதுவாக பேசிட்டு உட்காந்துடுறேன் அப்படின்னு. நான் நினைத்து பார்க்கிறேன், யார் இந்த கலைஞர், எதற்காக நாம் அவருடைய மறைவிற்கு பிறகும் அவரை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு சூட்சும கருத்து என் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இடைவெளியில் வாழ்பவன் அல்லன் மனிதன். மரணத்திற்கும் புகழுக்கும் இடைப்பட்ட இடைவெளியில் வாழ்பவன் தான் மனிதன் என்றால், மரணத்திற்கு பிறகும் புகழ் என்கின்ற இடைவெளிக்கு நடுவில் தன்னை முழுமையாக நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செம்மாந்த ஒரு எழுத்தாளனை, ஒரு அரசியல் தலைவனை, ஒரு கொள்கை சார்ந்த ஒரு திராவிட மைந்தனை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சென்றாக வேண்டும். நான் இப்படி சொல்கிறேன், அமைச்சர் மாண்பமை அமைச்சர்கள் உள்ளிட்ட அவைக்கு இப்படி சொல்கிறேன். சிலவரை சிலர் சிலரை பேசினால் அவர்கள் புகழ் பெறுவார்கள், சிலரை பற்றி நாம் பேசினால் நமக்கு புகழ் கிடைக்கும். கலைஞர் அவர்களை பற்றி பேசினால் கலைஞருக்கு புகழ் இல்லை, யாரெல்லாம் அவர் புகழை பேசுகிறோமோ அவர்களுக்குத்தான் புகழ் என்கின்ற அளவில் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கும் பெருந்தகை. எப்படி இந்த கலைஞரை நம் அனைவருக்கும் இவ்வளவு பிடித்து போயிற்று? உருவப்பொலிவா? திரையரங்குகளில் எல்லாம் அரிதாரம் பூசிக்கொண்டு என்னை விட சிறப்பானவர்கள் யாரும் இல்லை என்று நமக்கு நம்மை மிரள வைத்த ஒரு ஆளுமையா? அது கிடையாது. தன்னுடைய மொழி ஆளுமையினால், கருத்து சிந்தனையினால், கொள்கையினால் மக்கள் மத்தியில் எண்பது ஆண்டு காலத்திற்கும் மேற்பட்ட காலகட்டத்திற்கு அரசியல் களமாடியவர். நான் ஒரு பேச்சாளர் தான். நான் யோசித்து பார்க்கிறேன், எனக்கு முன்னத்தி வேர் பிடித்த இந்த மொழி பற்றாளர்கள் யார்? நான் இலக்கியம் படித்தவள் இல்லை, நான் மொழி படித்தவள். என்னுடைய முதுகலை என்பது மொழி சார்ந்தது, இலக்கியம் சார்ந்த படிப்பு அல்ல. நான் ஒரு மொழி ஆசிரியை. கலைஞர் அவர்களுடைய மொழியை நான் யோசித்து பார்க்கிறேன், எப்படிப்பட்ட மொழி ஆளுமையை அவர் கொண்டிருந்தார். இன்றைக்கு அந்த மொழி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்கின்ற பொறுப்புணர்வோடு இந்த மேடை நிகழ்த்தப்படுவதாக நான் கருதுகிறேன். அடுத்த தலைமுறைக்கு ஒரு சிறப்பான மொழியை கொண்டு செலுத்துதல். ஒரு அற்புதமான தலைமை நமக்கு இருந்தது, அந்த தலைமைக்கு எழுத தெரிந்திருந்தது. நான் கலைஞரை பற்றி நினைத்தால் இந்த பாடல் வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருகின்றன. பொன்னித்திரு நாடு தந்த கன்னித்தமிழ் கலைஞர், எல்லா துறையிலும் வல்ல அறிஞர், நம் நல் எழில்மிகு தேன் தமிழ் கவிஞர், பெரியார் பள்ளியில் படித்த மாணவர், அறிஞர் அண்ணாவின் தம்பியானவர், பலமுறை தமிழருக்காய் சிறை போனவர், பாடுபட்டு தமிழக தலைவரானவர்.
மென்மன செம்மல் சொற்றுணை செல்வன் கருத்து கோபுரம் நவயுக நாயகன் தன்னிகரில்லா தனிப்பெருந்தலைவன் வாராது வந்த வரலாற்று மாமணியாம் காலத்தின் கருணை குடையாய் என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் இணையில்லா தலைவர் கலைஞர் என்று நான் தமிழறிந்த நாள் தொட்டு கலைஞரை நான் புகழ்ந்து கொண்டே இருக்கிறேன். என் புகழ் நான் இந்த மண்ணில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக. இப்படி யோசித்து பார்க்கிறேன். அப்படி என்ன சொல்லிவிட்டார்? திட்டுனா கூட அழகிய மொழியில் தான் திட்ட தெரியும் என் தலைவனுக்கு. மற்றவர்கள் மனம் கோணாமல் அவர்கள் திருந்தாதான் அவர்களுக்கு சொல்ல தெரியும். துரோகிகளை பார்த்து இப்படி பேசுகிறார். இந்த மொழி யாருக்கேனும் வருமா? இன்னைக்கு மேடையில் பேசக்கூடிய இன்னைக்கு தினத்தந்தி பேப்பர் எடுத்து பாருங்க. இன்னைக்கு தினத்தந்தி பேப்பர், இந்த தினத்தந்தி பேப்பர் என்ன சொல்லுது தெரியுமா? மன்மோகன் சிங் சார் சொல்றார், இந்த அளவிற்கு வஞ்சகமாகவும் வன்மையாகவும் மக்களிடத்தில் வெறுப்பு உமிழ்ந்த இந்திய பிரதமரை இந்த வரலாறு கண்டதே இல்லை என்று இன்றைக்கு பேசுகிறார். மொழியை எப்படி ஒரு தலைவன் கையெடுக்க வேண்டும், கையில் எடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, முக்கியமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் பல்கலைக்கழக பாடமாக இருக்கக்கூடியவர் கலைஞர் அவர்கள்தான். அவருடைய மொழியை மற்ற தலைவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக அவர் தன்னுடைய வார்த்தைகளை முன்வைக்கிறார். எப்படி சொல்றாரு பாருங்க. மேகங்களே, யாரு துரோகம் செஞ்சவங்களை சொல்றார்? மேகங்களே, சூரியனால் உருவான நீங்கள் அந்த சூரியனையே மறைக்க பார்க்கிறீர்கள். காற்று வீசத் தொடங்கினால் கலைந்தும் கரைந்தும் போவீர்கள். காற்று என்று அவர் குறிப்பிட்டது உங்களைத்தான், மக்களைத்தான். யோசித்து பார்த்தால் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம், என்ன ஒற்றுமை? நான் பெரியாரிடமிருந்து பிரிந்து திராவிட கட்சியை தொடங்கினாலும் என் தலைவனாக நான் கொண்டதும் கண்டதும் தந்தை பெரியாரைத்தான் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணாவை தன்னுடைய முழு தலைமையாக கொண்டிருக்கின்றவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த நாட்டில் எத்தனை அரசியல் கட்சிகள் வேண்டுமானாலும் வரலாம், ஆனால் நூறாண்டுகளுக்கு மேற்பட்ட பாரம்பரியம் கொண்ட ஒரு குடும்பத்தில் தந்தை முதல் தாத்தன் முதல் பேரன் வரைக்கும் அந்த கண்ணியை எடுத்துக்கொண்டு வருகின்ற ஒரு கட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். பெரியவர்களை போற்றும் கட்சி. ஏன் அந்த மொழியை, அந்த ஆற்றலை, அந்த கருத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து போனவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் சொல்கிறார், ஒன்னால நான் இது பல தடவை சொல்லியிருக்கேன், மரணப்படுக்கையில இருக்காருங்க, எதுவுமே நினைவில்லை. நம்ம எல்லாம் ஏன் அடுத்த தலைமுறைக்கு கலைஞரை கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. என்ன சொல்றாரு தெரியுமா? எல்லாரும் கேட்கிறாங்க, அவர் மனைவியை கூப்பிட்டு, இவங்களை தெரியுமா, ஞாபகம் இருக்கா, பேர குழந்தைகள், மகள், மகன், நண்பர்கள், டாக்டர் கேட்கிறாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உயிர் பிரிய போகுது, என்னதான் ஞாபகம் இருக்கு, மனசுல இருக்கிறத சொல்லுங்க. நீங்க காணொலியில பார்க்கலாங்க அத. என் தகப்பனார் மரணம் அடைகின்ற பொழுது கவிதை சொன்னவர், அதனால் என் தகப்பனாரை நான் கவிஞன் என்று சொல்லுவேன். மரண படுக்கையில் சொன்னார் கலைஞர், யார் உனக்கு ஞாபகம் இருக்கா? கலைஞர் சொன்னார், அண்ணா. அப்படி சொல்லி தாங்க உயிர் பிரிஞ்சது. கடைசி வினாடி வரைக்கும் தன்னுடைய கொள்கையிலும் தன்னுடைய ரத்தத்திலும் ரத்த அணுக்களிலும் திராவிடத்தையும் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழக மக்களையும் கரைத்து கொண்டு இருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் சொல்றார், அவர் அவரை பத்தி ஒரு காணொளி பார்த்தீங்க. அவர் பதினாலு வயசுல எழுதின கவிதை, முளையும் விளையும் பயிர் முளையில் தெரியுங்க. நான் டீச்சர்ல பார்த்தா நாற்பது பிள்ளைங்களை பார்த்தா அந்த நாற்பதுல எத்தனை உருப்படும் எத்தனை உருப்படாது, உருப்படாததுக்கு எவ்வளவு கவனம் செலுத்தணும்னு தெரிஞ்சிடும். கலைஞர் எழுதிய முதல் கவிதை எது? இந்த உலகத்திற்கு பிரசுரமான கவிதை எது? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பத்தி சொல்வாங்க. முதல் முதல்ல பதினஞ்சு வயசுல அந்த அவர் எழுதின கல்யாண சுந்தரம் எழுதின கவிதை, ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே, தூண்டில் காரன் வரும் நேரமாச்சு ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சே. அந்த நேரத்துல கூட பொது உடைமையை பேசியவர் பதினைந்து வயதில். பாருங்க, பதினான்கு வயதில் அவர் எழுதிய கவிதை, ஓடி வந்த ஹிந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இது இல்லவே, இது இல்லையே, நீ தேடி வந்த கோழையர்கள் வாழ்கின்ற நாடு இது இல்லை, ஓடி திரும்ப உன் இடத்திற்கு போ என்று ஹிந்தி எதிர்ப்பை தான் பதினைந்தாவது வயதிலேயே எழுதி தமிழ் காத்த தனையனாக நமக்கு முன்னால் நிற்கக்கூடியவர். அவர் எழுதிய புறநானூற்று தாய் கவிதை உங்கள் அத்துணை பேருக்கும் தெரியும். தமிழ் கனி என்கின்ற ஒரு பதிப்பகத்தில் தன் கவிதைகள் எல்லாம் வெளிவர இருந்த நிலையில் அவர் எழுதுகிறார், கவிதை அல்ல என்று தான் எழுதிய கவிதைகளை தொகுத்து தருகிறார். தான் எழுதியது கவிதை இல்லை என்கிறார். ஏன் தெரியுமா? தனக்கு முன்னால் எழுதியவர்களுடைய இலக்கண வசதிகளுடன் என் கவிதை இருக்காது, ஆனாலும் இந்த மக்களின் நலனிற்காக நான் எழுதுகிறேன் என்ற வாக்கு மூலத்தை அதில் அவர் தருகிறார். அவர் பேசுகின்ற பொழுது வெளிப்படுகின்ற வார்த்தைகள் கவிதைகளாகத்தான் வந்திருக்கு. இன்றைக்கு பேசுகிறார்கள், கவிதையாகவா இருக்கிறது? கவிதையாக அவை இல்லவே. பேசுகின்ற பொழுதெல்லாம் கவிதை தான் வந்து கொட்டும். அவர் பேசிய பேச்சை நான் சொல்லுகிறேன். நான் இப்போ இப்பொழுதுதான் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணனிடம் பேசிக் கொண்டிருந்தேன்.
அறிவார்ந்த கூட்டத்தில் பேசி கைத்தட்டல் வாங்கினால் போதும், அடுத்த வாய்ப்பு வரும் போதும் என்று இருக்க முடியாமல் பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் போய் இளைஞர்களிடம், குழந்தைகளிடம், முதியவர்களிடமும் கொள்கையை, தமிழை அவர்களுடைய காது இனிக்க இனிக்க பேசிய மிக முக்கியமான தலைவர் டாக்டர் கலைஞர் என்பதனை நாம் மறந்துவிடக் கூடாது. நாம் மறந்துவிடக் கூடாது. அதற்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நாம். அவர் சொல்கிறார், கோழை வாழ்வதே இல்லை, வீரன் சாவதே இல்லை. யாருங்க சொன்னா? நான் ஒரு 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 விஷயத்தை உங்க சொல்றேன். பெண்கள் இருக்கிறீங்கல்ல, குழந்தைய எப்படி வளர்க்கணும்? நம் குழந்தை நாளைக்கு இந்த உலகத்திற்கு மிகச் சிறந்த ஒரு ஒரு வேலையை செய்கின்ற அளவிற்குத்தான் குழந்தையை வளர்க்க வேண்டும். நாம் அப்படி வளர்க்கிறோமா? எது ஃபர்ஸ்ட் எது லாஸ்ட்னு வளர்க்கிறோம். எங்க தலைவர், நம்ம தலைவர் இருக்கார்ல, அவர் ஃபர்ஸ்டும் லாஸ்டும் கிடையாது, பெஸ்ட் தலைவர். அவர் பெஸ்டா இருந்தவர். யார் தோத்தாலும் சரி ஜெயித்தாலும் சரி தன்னை முன்னிறுத்தி கொண்டு மக்களுடைய நலனுக்காக பாடுபட்டதனால் தான் அவர் தலைவர். நான் ஒரு வரலாற்று பாத்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அவன் பெயர் சீசர். கிராமத்து பெண்கள் தானே, வாங்கி வச்சுக்கோங்க. திராவிட பெண்கள் தானே நாம் எல்லாம். கருத்தை வாங்கி வைத்துக் கொண்டுகள். உங்கள் கருத்துக்களில், உங்கள் ரத்தத்தில் இந்த கருத்துக்கள் ஊறினால் உங்கள் கர்ப்பத்தில் இருந்து பிறக்கின்ற பிள்ளைகளுடைய உடலிலே அந்த ரத்தத்திலே வீரம் பாயும் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். சீசர் என்று ஒருவன் இருந்தான். அவன் பேச கத்துக்கணுங்கிறதுனால கடல் பயணம் போறாங்க. எங்க போறான்? பேச கத்துக்கணுங்கிறதுனால கடல் பயணம் போறான். அவன் தளபதியா இருந்தவன். போனவன் வழியில கடற்கொள்ளையர்களால் பிடிக்கப்படுறான். பிடிக்கப்பட்ட பொழுது அவனை பிடித்த கடற்கொள்ளையர்கள் சொல்றாங்க, இவன் தானே உன் தலைவன், சீசரை நாம் விடுதலை செய்ய வேண்டும்னா இருபது டாலண்டுகள் கொண்டு வா, திருப்பி போய் உன் நாட்டுல இருந்து கொண்டு வான உடனே சீசர் சொன்னான். எனக்கு சீசரை பார்க்க இந்த நேரத்துல அப்படியே கலைஞர் முகம் தெரியுதுங்க. சீசர் சொன்னா, யோ இவ்வளோ பெரிய நாட்டுக்கு தளபதி நானு, இவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா நானு, என்ன பிடிச்சி வச்சுட்டு இருபது டாலண்டுங்கிற, ஐம்பதாவது சொல்லுடா, ஐம்பது டாலன்னு சொல்லு. போறான். அவங்க எல்லாம் போறாங்க. திரும்பி வருகின்றதற்கு நாற்பத்தெட்டு நாட்கள் ஆயின என்று வரலாற்று அறிஞர்கள் எழுதுகிறார்கள். நாற்பத்தெட்டு நாட்களும் சீசர் அந்த கடற்கொள்ளையர்களிடத்தில் அடிமையாக இல்லை, அவர்களுக்கு அதிகாரியாக இருந்தான் என்று எழுதுகிறார்கள். அடிமைத்தனத்தில் இருந்தாலும் தன்னை அதிகாரியாக முன்னிறுத்தி கொண்டவன் சொல்றான். வந்து இவனை ரிலீஸ் பண்றாங்க. அப்போ சீசர் சொன்னா, என்னை விட்டுடாதீங்க காசுக்காக, விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க எல்லாரையும் நான் வந்து சிலுவையில் அறைவேன். எல்லாரும் சிரிக்கிறாங்க. போறான், பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு போறான். தன்னுடைய ஆட்சியினுடைய பலத்தினால் முழுமையாக கடல் அந்த கப்பல்களை எடுத்துக்கொண்டு வந்து கடற்கொள்ளையர்களை பிடித்து முப்பத்தி மூன்று பேரை சிலுவையில் அறைந்தான் என்று வரலாறு சொல்கிறது. டாக்டர் கலைஞர் அவருடைய வரலாற்றை திரும்பி பாருங்கள். யாரெல்லாம் அவரை குறை சொன்னார்களோ, யாரெல்லாம் அவரை இரண்டாம் நிலையில் நினைத்தார்களோ, அவர்களெல்லாம் அவர் காலடிக்கு வருகின்ற அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி மூச்சு வரைக்கும் போராடி ஜெயித்தவராக அவர் இருப்பதற்கு காரணம் அவர் கையிலே நிமிர்ந்து நின்ற பேனா, அவர் நாக்கிலே நிமிர்ந்து நின்ற அந்த மொழி. நான் இப்படி சொல்றேன், கலைஞருக்கு பேனா செலவைக்க போறோம்ல, பேனா ஏன் எல்லாரும் என்னென்னமோ சொல்றாங்க, அடுத்த கருத்து கொண்டவர்கள் என்னென்னமோ சொல்றாங்க, அவர்களை எல்லோரையும் பார்த்து சொல்கிறேன் நான். எஸ் ராமகிருஷ்ணன்கிற ஒரு எழுத்தாளன் சொன்னார் இந்த ஒரு விஷயத்துல, மேடையில ஒரு பெரிய மீன் இருந்தது. அந்த பெரிய மீன் சின்ன மீனை சாப்பிடுறதுக்காக கடல்ல சின்ன மீனை துரத்துச்சு. துரத்தும் போது சின்ன மீன் போய் ஒரு பாறையில நின்னுட்டு பெரிய மீன் கிட்ட கெஞ்சுதான், என்னை விட்டுடேன், என்னை விட்டுடேன். அப்ப பெரிய மீன் சொல்லிச்சான், உன்னை விட முடியாது. ஏன் விட சொல்ற? நான் சின்ன மீன், என்னை சாப்பிட்டா உன் வயிறு நிறையாது, பசியும் போகாது, என் உயிர் தானே போகும், என்னை விட்டுறலாம்ல. இப்ப பெரிய மீன் சொல்லிச்சான், உண்மைதான், உன்னை சாப்பிட்டா என் பசி போகாது, உன் உயிர் தான் போகும். ஒரு டீல் பண்ணிக்கலாமா? என்ன? நான் பெரிய மீன் தானே? ஆமா. உனக்கு பசிக்குதா? ஆமா. இந்தா நீ என்ன சாப்பிடு. தனக்கு முன்னால் அகங்காரமாக இப்படி பேசும் அந்த பெரிய மீனை சாப்பிடவும் முடியாமல், தன் உயிரை கொடுக்கவும் முடியாமல் தவித்து நிற்கக்கூடிய அந்த சிறிய மீனுக்காக எவன் ஒருவன் எழுதுகோலை உயர்த்துகிறானோ அவன்தான் நிரந்தரமான எழுத்தாளனாக படைப்பாளனாக இருக்கிறான். அந்த எழுதுகோலை உயர்த்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் எழுதிய சில வரிகளை சொல்லிவிட்டு நான் இடம் சார்கிறேன். தேன் கூடும் கஞ்சனின் கருவூலமும் ஒன்றுதான், இரண்டுமே அவற்றை நிரப்பிட உழைத்தவருக்கு பயன்படுவதே இல்லை. எவ்வளவு பெரிய விஷயம். துணிவிருந்தால் தூக்கமில்லை, துணிவில்லாதவனுக்கு துணிவிருந்தால் துக்கம் இல்லை, துணிவில்லாதவனுக்கு தூக்கம் இல்லை என்று எழுதியவர். அடிமையாக இருப்பவன், இது ரொம்ப முக்கியங்க. நாம் எல்லோரும் ஜாதி அரசியல் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லோரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடிமையாக இருக்கக்கூடியவன் தனக்கு கீழே ஒரு அடிமை இருக்க வேண்டும் என்று கருதினால் உரிமைகளை பற்றி பேச அவனுக்கு உரிமை கிடையாது என்று எழுதுகிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு மேல நாலு பேர் இருந்துட்டு போ, ஆனா எனக்கு கீழே நாலு பேர் இருக்கணும்னு நினைக்கிறதுனால தானே ஜாதி இந்த நாட்டில் வாழ்கிறது என்று இந்த நாட்டில் ஜாதி வெறிக்கு எதிராக கருத்து சிந்தனையை தூவியவர். உண்மையை மறைப்பது விதையை பூமிக்குள் மறைப்பதற்கு சமம் நம்பார் தலைவன். உண்மையை மறைக்க முடியாது, நீ உண்மையை மறைக்க நினைத்தால் அது விதையை பூமிக்குள் மறைப்பதற்கு சமம் என்கிறார். இன்னொன்னு, நான் எழுதுவேனா, எழுதிட்டே இருக்கும்போது எழுத்து தப்பு இருந்தா அடிச்சுட்டு எழுதுவேன். கலைஞருடைய எழுத்துல ஒருபோதும் அவர் அடிச்சுட்டு எழுதுனதே கிடையாதுங்க. அவருடைய எந்த எழுத்து எழுதி பார்த்தாலும் அதுல அடித்தலே இருக்காது. என்ன மாதிரியான மூளை இருந்திருக்கோங்க அது, எந்த மாதிரியான மனசு இருந்திருக்கும். விழுந்தாலும் வாழ்ந்தாலும் தொடர்ந்து உடன்பிறப்புகளே என்று நமக்காக எழுதி கொண்டே இருந்தாரே. தனிமை போன்ற கொடுமையும் இல்லை, தனிமை போன்ற உண்மையான நண்பனும் இல்லை என்று சொல்வாராம். பழி உணர்வு, இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். பழி உணர்வு இருக்குல்ல, அது கூடாதுங்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற அரசியல் அது நிறைய இருக்கு. பழி உணர்வு என்பவர்கள் யாரிடத்தில் பழி உணர்வு இருக்கிறதோ அவர்கள் பகைவர்களே இல்லாமல் தனக்குத்தானே குழி வெட்டி கொள்கிறார்கள் என்று எழுதுகிறார். இந்த சொற்கள் தான் யாரோடும் பகை கொள்ளல் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்று சொன்ன அந்த வசிட்டனின் மொழியை நம் நாட்டிற்கான வசிட்டன் சொன்னானா இல்லையா? அவரை நான் குருவாக பார்க்கிறேன், ஒரு முழுமையான தலைவராக பார்க்கிறேன், என்னுடைய பாதுகாவலனாக நான் பார்க்கிறேன். இதை நான் வெறும் மீட்டிங்காக சொல்லலைங்க. என்னை போன்ற எத்தனையோ பேர், இன்னைக்கு நான் ஒரு பல்கலைக்கழகத்தில் இணை பேராசிரியராக இருக்கிறேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் உங்களுக்கு தெரியும். நான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தில் இருந்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு பெண் படித்து தமிழாசிரியராக தமிழ் பேராசிரியராக வருவதற்கு பின்னால் வெறும் தாய் தந்தையரின் ஆசிரியர்களின் உதவி மட்டும் இல்லை, பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் நம்முடைய தந்தை பெரியார், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போன்றவர்களுடைய கொள்கைதான் இன்றைக்கு என்னை போன்றோரை இப்படி பேச வைத்திருக்கிறது. அப்படி பேச வைத்த அவருடைய பேச்சை, அவருடைய எழுத்தை அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்த வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய விருப்பத்தோடு உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். இது நூற்றாண்டு விழா முடிவு அல்ல, அவருடைய புகழை பேசுவதற்கான தொடர்ச்சியான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன் என்று சொல்லி அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.